உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழக விவசாயிகளின் நலன் பாதிக்கப்படாத வகையில் காவிரி மேலாண்மை ஆணையம் ஆற்று நீர் பங்கீட்டுக்கான அறிவியல் முறையான கணக்கீட்டை உருவாக்க வேண்டும் என்றும் ஆளுநரின் உரையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அளித்துள்ளன. மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பங்கீட்டு பிரச்சனையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டிட இந்த அரசு உறுதியாக உள்ளது. இப்பிரச்சனைகளில் நமது அரசு நமது மாநில விவசாயிகளினுடைய நலன்களை பாதுகாத்திட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளும். மாண்புமிகு உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் நதிநீர் பங்கீட்டிற்கான அறிவியல் ரீதியான கணக்கீட்டை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்ததோடு காவிரியில் மேகதாது அணை கட்டுவதை தடுக்க தேவையான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுப்போம். மீனவர்களின் நலனில்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.